ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட என்னுடைய தலைப்பு மரத்துல ஏறுங்க. மரத்துல ஏறுங்க. என்ன டாபிக் ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமென். இந்த நேரத்துல ஒரு மரத்தை குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். எந்த மரம்? காட்டத்தி மரம். காட்டத்தி மரம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். சகேயு என்ற டாக்ஸ் கலெக்டர் அந்த காட்டத்தி மரத்தில் ஏறி இயேசுவை பார்க்க அவர் முயன்றார். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட மனம் திரும்ப வேண்டும் என்றால் மரத்தில் ஏற வேண்டும். மரத்தில் ஏறினால் நமக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம். கொஞ்சம் புரியும்படியாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையிலே அநேக மாற்றங்கள் வர வேண்டும் என்றால் காட்டத்தி மரம் ஒன்று உள்ளது. அந்த காட்டத்தி மரத்திலே ஏற வேண்டும். யார் அந்த காட்டத்தி மரம்? காட்டத்தி மரம் என்பது இந்த இடத்திலும் ஆண்டவர் எனக்கு உணர்த்தியது சபையை குறிக்கிறது. காட்டத்தி மரத்திலே ஏறியத நிமித்தமே சகேயு ரட்சிக்கப்பட்டார். எப்படி? காட்டத்தி மரத்திலே ஏறி இயேசுவை கண்டார். இயேசுவும் அவனை கண்டார். அவனை கண்டு இயேசு சொன்னார், இன்றைக்கு நான் உன்னோடு தங்க வேண்டும் என்றார். பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினை நம்ம சகேயு அவருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனார். கூட்டிட்டு போன உடனே ஆண்டவர் பேசுறாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போன உடனே ஆண்டவர் சில வார்த்தைகள் பேசணுன்னே அவர் கட்ட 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 கடன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் இப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், நான் என்னன்னா எப்படிலாம் பண்ணணும், அதெல்லாம் அப்படி அப்படியே எல்லாத்துக்கும் நான் ரெட்டத்தனையா நாளத்தனையா கொடுத்துறேன் ஆண்டவரேன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவருக்குள்ள ஆயிடுச்சு. பிரியமானவர்களே, காட்டத்தி மரத்தில் யாரெல்லாம் ஏறுகிறார்களோ அவர்களுக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றம் வரும். எது அந்த காட்டத்தி மரம்? காட்டத்தி மரம் என்பது சபையை குறிக்கிறது. சபையிலே நாம் இருக்கும் பொழுது, ஆலயத்திலே நாம் தேவனை ஆராதிக்க வரும் பொழுது, அந்த இடத்திலே ஊழியக்காரர்கள் மூலம் வெளிப்படும் தேவனுடைய வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. இந்த புதிய வருடத்திலும் நீங்கள் சபைக்கு போகாமல் இருந்தால் தேவனுடைய ஆலயத்தில் ஆலயத்தை கூடி வருவதை நீங்கள் விட்டுவிடாதீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் தொடர்ச்சியாக செல்லும்படியாக நான் அன்போடு உங்களை வேண்டுகிறேன் பிரியமானவர்களே. அதே போல நீங்கள் மரமாக இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வேண்டுகிறேன். அதை என்ன மரமாக இருக்க வேண்டும்? நீங்கள் காட்டத்தி மரமாக இருக்க வேண்டும். எப்படி காட்டத்தி மரம் என்றால் என்ன? காட்டத்தி மரம் என்றால் அதற்கு ஒரு விளக்கம் இப்படியாய் நான் படித்தேன். Power of speak power of seeking spiritual enlightenment. Power of seeking spiritual enlightenment. காட்டத்தி மரம் என்பது ஆவிக்குரிய வாழ்வினை உயிர்ப்பிக்கிற ஒரு மரமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, உயிரற்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த சகேயு, பாவம் நிறைந்த வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த சகேயுவிற்கு பாவமற்ற ஒரு நல்ல வாழ்வை ஈன்றதற்கு முக்கியமான காரணம் அந்த காட்டத்தி மரமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, சோ நீங்கள் காட்டத்தி மரமாக இருக்க வேண்டும். எப்படி? காட்டத்தி மரம் சகேயுவிற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டியது. காட்டத்தி மரம் காட்டிய கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நீங்கள் அநேகருக்கு இயேசு இயேசுவை காட்டக்கூடிய மரங்களாக இருக்க வேண்டும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தால், நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால், நீங்கள் அனை நீங்கள் அதிக நேரம் காட்டத்தி மரமாக இருக்க வேண்டும். நீங்கள் அநேக சகேயுக்களை உங்கள் மீது ஏற்றுகிற காட்டத்தி மரங்களாக இருக்க வேண்டும் என்று நான் இயேசுவின் நாமத்திலே அன்போடு உங்களை வேண்டுகிறேன் பிரியமானவர்களே.
நீங்கள் மட்டுமல்ல, இதை பேசிக் கொண்டிருக்கிற நானும் ஒரு காட்டத்தி மரமாக இருக்க வேண்டும். நாம் எல்லாம் அநேக நேரங்களில் மரம் ஏறுபவர்களாக மாத்திரமல்ல, மரமாகவும் இருக்க வேண்டும். மரம் ஏறினால் அநேகர்களுக்கு இயேசுவை காட்ட முடியும். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட மரத்தில் ஏறிய சகேயுவிற்கு ஒரு வெளிச்சம் உதித்தது. எந்த வெளிச்சம்? இயேசுவே அவருடைய வெளிச்சம். சகேயுவினுடைய வாழ்வு உங்களுக்கு நன்றாக தெரியும். எப்படியெல்லாம் ஒரு ஒரு அநீதியான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, ஒருவருடைய வாழ்விலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா அநீதிகளும் நீதிகளாக மாற்றப்படும், எல்லா அபாயங்களும் அதிசயங்களாக மாற்றப்படும், எல்லா மரணங்களும் ஜீவன்களாக மாற்றப்படும். இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்விலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தேவனாகிய கர்த்தர் புதிய புதிய மாற்றங்களையும் புதிய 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 உயர்வுகளையும் கட்டளையிடுவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த அருமையான நாளை தந்ததற்கு நன்றி அப்பா. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். எல்லாரும் ஆண்டவரே காட்டத்தி மரமாக இருந்து உம்மை காட்டுகிற மரமாக இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அதே போல ஆண்டவரே, சகேயு வீட்டிற்கு ரட்சிப்பு வந்ததை போல இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்கள் வீட்டிலும் கூட ஒவ்வொருவர்கள் இருதயத்திலும் கூட ரட்சிப்பு வர ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வீட்டிலே, உங்கள் சரீரத்திலே, உங்கள் இருதயத்திலே ஒரு பெரிய நல்ல மாற்றங்களை தேவன் இந்த வருடத்திலே கட்டளையிடுவாராக. ஆமென். Thank you. Have a nice day.